இங்கே ஒருத்தன் அவனோட பையனையும் அவனோட ஒய்ஃபையும் கிட்டத்தட்ட 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கான். அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் வெளி உலகத்தை பார்த்ததே கிடையாது. அவனுக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னா அவன் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறான். அவனுக்கு மற்ற எல்லா விஷயங்களையும் அந்த பையனோட அம்மா தான் சொல்லித்தராங்க. ஒரு நாள் இவங்களுக்கு தோணுது, நம்ம அங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்ட்டு. அதுக்காக ஒரு பிளானும் பண்ணுறாங்க. இந்த சின்ன பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீவர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடிக்க சொல்கிறாங்க. கரெக்டாக இவளோட ஹஸ்பண்ட் வரப்போ அந்த சின்ன பையனுக்கு ஒத்தரெல்லாம் கொடுத்து அவனுக்கு ஃபீவர் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு நடிக்கிறா. இப்போ இந்த பொண்ணு சொல்கிறா, நம்ம பையனுக்கு ஃபீவர் ரொம்பவே அதிகமாக இருக்குது, அதனால இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் அப்படின்ட்டு. கரெக்டாக கூட்டு போகும்போது இவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த பொண்ணு பிளான் பண்றா. ஆனால் அவன் அதுக்கு என்ன பண்றான், இந்த சின்ன பையனை தொட்டெல்லாம் பார்த்துட்டு சரி நீ இங்கே இரு, நான் போயிட்டு உனக்கு டேப்லெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ அவனோட ஒய்ஃப் என்ன பண்றா, அவன் திரும்பி வரதுக்குள்ள நீ இறந்து போன மாதிரி நடி, நான் எப்படியாவது உன்னை அங்கேருந்து வெளியே கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பாயில சுருட்டி அவனை இறந்து போன மாதிரி பார்த்தீங்கன்னா செட்டப்லாம் பண்றா. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவன் வரும்போது பார்த்தீங்கன்னா அலாரம் மாதிரி அப்படியே சும்மா நடிக்கிறா. சரின்ட்டு அவனும் அந்த சின்ன பையனை புதைக்கிறதுக்காக அங்கிருந்து வெளியே எடுத்துட்டு வரான். அவன் வெளியே எடுத்துட்டு வரும்போது அந்த சின்ன பையன் அங்கிருந்து குதிச்சு எப்படியோ தப்பிச்சு போயிட்டு இருக்கான். இவன் குதிச்சு போறதா அவன் பார்த்தீங்கன்னா கார் கண்ணாடியில பாத்துறான். இப்போ அவனும் காரை நிறுத்திட்டு இறங்கி வந்து இந்த சின்ன பையனை மறுபடியும் பிடிச்சி இழுத்துட்டு போறான். அதை ரோட்ல இருக்க ஒருத்தர் பார்த்துட்டு இங்க ஏதோ தப்பா நடக்குது அப்படின்ட்டு போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாரு. போலீஸும் இப்போ வந்து அந்த சின்ன பையன் அப்புறம் அந்த பையனோட அம்மா ரெண்டு பேரையும் காப்பாத்திட்டு அவனா பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க.